Nigazh நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாக்க, இன்னைக்கு தேவைகள் இந்த கொரோனாக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்க பண தேவைகள் எல்லாருக்கும் அதிகமாகிடுச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது. நிறைய லோன் இருக்குது. முத்ரா லோன் இருக்குது. அந்த மாதிரி வந்து எவ்வளோ பிரதம மந்திரியோட எவ்வளோ லோன்லாம் இருக்குது. இந்த லோனெல்லாம் நம்மளால் வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக நம்ம பேங்க்கு போனாக்கா அவங்க வந்துட்டு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அதை இதைன்னு சொல்லி தட்டி கழிச்சிடுவாங்க. அப்போ எப்படி தான் அந்த லோனை வந்து நடுத்தர மக்கள், நடுத்தரத்துக்கு கீழே உள்ள மக்கள் வாங்க முடியும் அப்படின்னா, ஒரு மகளிர் மேம்பாட்டு அமைப்புன்னு சொல்லிட்டு ஒரு சங்கம் வச்சுருக்காங்க. அமுதா அப்படின்ற ஒரு பெண்மணி. இவங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் லோன்ஸ்லாம் ரொம்ப ஈஸியாக வாங்கி கொடுக்குறாங்க. இது வரைக்கும் 2000 பேருக்கு லோன் வாங்கி கொடுத்துருக்காங்க. உங்களோட பிரச்சனைகள், நீங்கள் வந்து சரியான ஒரு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னாக்கா நிச்சயமாக இவங்களை அணுகுனா அவங்க உங்களுக்கு லோன் வாங்கி தராங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க அதை பற்றி அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வணக்கம் மேடம். நீங்கள் அந்த மகளிர் சிறு குறு தொழில் மேம்பாட்டு அமைப்புன்னு ஒன்று வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
இதில் வந்து நீங்கள் நல்ல நல்ல ஸ்கீமெல்லாம் வச்சுருக்கீங்க. அந்த மாதிரி கல்யாண சமயத்தில் வந்துட்டு பெண்களுக்கு உதவியெல்லாம் பண்ணுறீங்க. அதே மாதிரி லோன்ஸ் எல்லாம் பண்ணி கொடுக்குறீங்க. இந்த எண்ணம் ஐடியா உங்களுக்கு எப்படி வந்தது?
நம்ம கண் முன்னாடியே நடுத்தர மகளிர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, வழிகாட்டுதல் இல்லாமல். அவங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதலாக இருக்கும். நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் மகளிருக்கு பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். அவங்கள ஒரு தொழிலதிபராக மாற்றுறேன்.
நீங்கள் இதை எத்தனை வருஷமாக பண்ணிட்டு வரீங்க?
ஒரு 5 வருஷமாக பண்ணிட்டு
5 வருஷமாக பண்ணிட்டு வரீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நீங்கள் இதில் வந்து என்ன வகையான லோனெல்லாம் வாங்கி தரீங்க?
முத்ரா ஸ்கீமில் வர ஒரு 50,000த்துலேருந்து 50 லட்சம் வரைக்கும் வாங்கி தரேன்.
50 லட்சம் வரைக்கும் வாங்கி தரீங்க. அதெல்லாமல் நீங்கள் வேறு என்னெல்லாம் செய்துட்ருக்கீங்க மகளிருக்காக?
மகளிருக்காக வந்துட்டு அவங்க சிங்கிள் பேரண்ட்டாக இருந்தால் அவங்க பெண்களுக்கு கல்யாணம்னா கட்லி பீரோ ஃப்ரீயாக தரேன்.
ம்.
மற்றபடி வந்து விடோ பெண்களுக்கு மறுமணத்துக்கு உண்டான வழிகாட்டுதல் பண்ணி தரேன்.
ம்.
சொசைட்டியில் மறுமணன்றது தப்பு சொல்கிறாங்க, ஆனால் நாங்கள் ஊக்கப்படுத்துகிறோம்.
ம். ம்.
கணவர் இறந்துட்டால் அவங்களுக்கு மறுமணத்துக்கு உண்டான வழிகாட்டு பண்ணி தரோம்.
ம்.
அப்புறம் தொழிலே தெரியாதவங்களுக்கு என்ன ஆர்வம் அதை கண்டுபிடிச்சி பயிற்சி கொடுத்து சர்டிஃபிகேட் கொடுக்குறோம்.
நீங்கள் ஒரு அறக்கட்டளை வேறு வச்சுருக்கிறதா சொன்னாங்க.
ஆமாம், பசுமை பயிர் செய் அறக்கட்டளை.
பசுமை பயிர் செய் அறக்கட்டளை அப்படின்றதுல அந்த பசுமை பயிர் செய் அறக்கட்டளைன்னு நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
அதில் வந்து அன்னதானம் கண்டினியூவாக பண்ணிகிட்ருக்கேன்.
ஆ.
ரெண்டாவது விதைகள், மரம், செடி அதெல்லாம் ஃப்ரீயாக தரேன்.
ஆ. ஆ.
அக்ரிகல்ச்சர் படிக்கணும்னு ஆசைப்படுற பசங்களை அடாப்ட் எடுத்து படிக்க வைக்கிறேன்.
ஆ. படிக்க வைக்கிறீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் உங்கள் அமைப்பில் எத்தனை பேர் இருப்பாங்க மேடம்?
ஒரு 500 பேர் இருக்காங்க.
500 பேர் இருக்காங்க. நீங்கள் இது வரைக்கும் வந்து எவ்வளோ பேருக்கு லோன்ஸ் வாங்கி கொடுத்துருப்பீங்க?
ஒரு 300 பேருக்கு லோன் வாங்கி கொடுத்துருக்கேன்.
300 பேருக்கு லோன் வாங்கி கொடுத்துருக்கீங்க. இப்போ உங்கள்கிட்ட வந்து லோன் அப்படின்னு சொல்லி வந்தால் நீங்கள் உங்களுக்கு அவங்களுக்கு உண்டான வழிகாட்டுதல் படி லோன் பண்ணி கொடுக்குறீங்க.
வழிகடத்தல் பண்ணித்தரோம்.
நன்றி மேடம்.
வணக்கம். என் பேர் வந்து அக்னி ஆனந்தன். நம்ம வந்து கவர்மெண்ட்டு பதிவு பெற்ற நலிவடைந்தோர் சிறு குறு உற்பத்தியாளர்கள் பொதுநல சங்கம்னு ஒரு அமைப்பை 21இல் ஆரம்பித்தோம். இது வரைக்கும் 5 வருஷம் நிறைவு பெற்றிருக்கு. 5ஆம் ஆண்டு துவக்க விழா நடத்தியிருக்கோம். இது மூலயமா வந்து என்ன ஒரு நம்மளோட சொசைட்டிக்கு என்ன செய்கிறோன்னா, நிறைய பேருக்கு வந்து விழிப்புணர்வு இல்லாமல் இருக்குது. விழிப்புணர்வு வரத்துக்காக இந்த கொரோனா லாக்டவுனில் ஆரம்பித்த சங்கம் அது. ஏன்னா நிறைய பேர் வந்து கொரோனா லாக்டவுனில் வந்து வாழ்வாதாரத்தை இழந்து பெரியவங்களாக இருக்கட்டும் சின்னவங்களாக இருக்கட்டும் எல்லா தொழில் செய்கிறவங்களுக்கும் ரொம்ப ஒரு பெரிய பாதிப்பாக இருந்தது. அந்த பாதிப்பை மனதில் கருத்தில் கொண்டு இந்த அமைப்பை நான் துவங்கினேன். எனக்கு நிறைய என்னோடய சப்போர்ட்டிஃபுல்லாக வந்து என்னோடய மெம்பர்ஷிப் நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அதுவும் இல்லாமல் நிறைய பேருக்கான உதவிகள் என்ன செய்கிறோன்னா, ஒரு பேங்க்கில் லோன் எடுத்து அவங்களால லோன் கட்ட முடியல, ஒரு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து பேங்க் மூலிமா பேசி கொஞ்சம் டாப் அப் பண்ணி கொடுக்கறது, அவங்களுக்கு உண்டான ஒரு என்னென்ன ஒரு விழிப்புணர்வு, எப்படி பேங்க்கில் அப்ரோச் பண்ணணும், என்ன மாதிரி லோன் வாங்கணும், என்ன மாதிரியான பிஸ்னஸ் பண்ணணும், அது ஜென்ஸாக இருக்கட்டும் லேடிஸாக இருக்கட்டும் எல்லாருக்குமே வந்து பொதுப்படியாக நம்ம வந்து நிறைய செஞ்சு கொடுத்துருக்கோம். இது மூலிமா வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 50 கம்பெனி ஓனர்ஸை உருவாக்கியிருக்கோம். இது வரைக்கும் ஒரு 10-15 ஈவெண்ட் பண்ணியிருக்கோம். நிறைய விஷயத்த வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய பேருக்கு செய்யணுன்றது தான் நம்ம சங்கத்தோடைய ஆசை. இதுக்கு நிறைய எல்லாமே வந்து ஒரு ஒத்துழைப்பு கொடுத்து கொஞ்சம் ஒத்துழைக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
என் பேர் மகேஸ்வரி. நான் கோவூர்லேருந்து வரேன். நான் சில விஷயம், ரொம்ப விஷயம் எனக்கு தெரியாமையே நிறைய விஷயம்லாம் நான் தெரிஞ்சிக்காமல் இருந்தேன். நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாத பொழுது, நம்ம எந்த ஒரு கஷ்டத்தில் இருந்தும் வெளில வர முடியாத பொழுது நான் ரொம்ப ஒரு இதில் இருந்தேன். ஒரு ஃப்ரெண்டு மூலிமா நான் அமுதாக்காவை தெரிஞ்சேன். அவங்க மூலிமா அவங்கள சந்தித்து அவங்களாண்ட வந்து என் கஷ்டத்தை சொன்ன உடனே கண்டிப்பாக நான் இருக்கேன் அப்படின்ற ஒரு தைரியத்தை கொடுத்தாங்க எனக்கு. அதுதான் மெயின், எனக்கு அதுதான் ஃபஸ்ட்டு. காசு பணம் ரெண்டாவது, உதவி அப்புறம். நான் இருக்கேன் அப்படின்ற ஒரு தைரியத்தை கொடுத்தாங்க எனக்கு. அந்த ஒரு நம்பிக்கை எனக்கு கொஞ்சம் வலு கொஞ்சம் அதிகமாக குறைஞ்சிடுச்சு. என் கஷ்டம் அதிகமாக தீர்ந்துட்டா மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட நான் கேட்டேன். கேட்டதுக்கு அவங்க எனக்கு உதவி பண்ணியிருக்காங்க, நிறைய பண்ணியிருக்காங்க. அதை வச்சு நான் இப்போ மேலே வந்துட்டேன், நல்லா வந்திருக்கேன். நான் இதுக்கப்புறமும் நான் ஜெயிச்சிருவேன். எனக்கு இதுக்கப்புறம் அவங்க இருக்காங்கன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு. இனி எனக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் நான் பயப்பட மாட்டேன். இதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் நான் கண்டிப்பாக அதை ஜெயிச்சு போயிடுவேன்ற ஒரு இது. என்ன மாதிரி நிறைய பேர் கஷ்டப்படுறவங்க யாராக இருந்தாலும் நம்ம கிட்ட வந்து ஏதாவது ஒரு உதவி எங்களால் முடிஞ்ச அந்த அமுதாக்காவால் முடிஞ்ச உதவி கண்டிப்பாக செய்வாங்க. அவங்க எல்லாருக்குமே இருப்பாங்க. யாரும் வருத்தப்பட வேணாம், யாரும் கஷ்டப்பட வேணாம்.
பண்ணுறேன்னு சொல்லுங்கள்.
வியாபாரம் டைலர் வேலை தான் பண்ணுறேன். நான் எப்படி சொல்கிறது, ஒரே பையன்தான் எனக்கு. நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதாவது வெளியில் போனால் யாராவது தப்பாக ஏதாவது சொல்லுவாங்க, தப்பாக பேசுவாங்க. நம்ம ஏதாவது பண்ணால் கூட அது நம்மளுக்கு தப்பாக வந்துடும். நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னுக்கு வந்தால் கூட அது 4 பேர் என்ன சொல்கிறாங்க, இவளுக்கு எங்கேருந்து வந்துருச்சுன்னு தெரியல, இவ எப்படி இப்படி ஆயிட்டான்னு தெரியலன்ற மாதிரி தான் கேள்வி வார்த்தைலாம் நிறைய வந்தது. என்னால் அதுக்காக ஒரு எந்த ஒரு இதுவும் பண்ண முடியாமல் தான் இருந்தேன் நான். சொந்தக்காரர் யாரும் எனக்கு எந்த இதுவும் ஒரு உதவியும் பண்ணலை.
நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அந்த இதுலேருந்து இப்போ ஓரளவுக்கு நான் கொஞ்சம் நல்லா இருக்கேன், நல்லா வந்திருக்கேன். இதுக்கப்புறமா எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. அந்த அமுதாக்கா இருக்கிறாங்கன்ற.
இப்போ தனியாக வெளியே வியாபாரம்.
என் பேர் வனிதா. நான் ஆலப்பாக்கத்துலேருந்து வரேன். சிறு குறு மேம்பாட்டு பொது நலச்சங்கத்தில் 5 வருஷமாக இருக்கேன். அமுதாக்காவும் ஆனந்த அண்ணாவும் தான் இதில் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணி 2 லோன் எடுத்திருக்கேன். லோன் எடுத்து சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் டைலராக இருந்தேன். சாதாரணமாக வீட்டில் தைச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து துணி பிஸ்னஸ் பண்ணுற அளவுக்கு என் தரத்தை உயர்த்தியிருக்காங்க. அதுக்கு அமுதாக்காவுக்கும் அண்ணாவுக்கும் தான் thanks சொல்லணும். அவங்க அது மட்டும் செய்யலை, நிறைய பேருக்கு சேவை செய்கிறாங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும், பெண்கள் இதில் வந்தால் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏழைகளாக இருக்கிறவங்கள ஏழையாக இல்லாமல் ஒரு சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுற அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. நான் ரொம்பவே மிடில் கிளாஸ் தான். எங்கள் ஹஸ்பண்ட் டிரைவிங். நான் வந்துட்டு வீட்டில் இருந்தேன் டெய்லராக. ஆனால் இன்றைக்கி வந்துட்டு இவ்வளோ சம்பாதிக்கிறேன்னா அதுக்கு அக்காவும் அண்ணாவும் தான் காரணம். இந்த சங்கத்தில் நிறைய எல்லாரும் சேர்ந்து நன்மை பெறணும். ஏன்னா அக்கா நிறைய ட்ரைனிங் கொடுக்குறாங்க, எல்லாருக்கும் சேவை செய்கிறாங்க. இது இல்லாமல் நிறைய சொந்த பிஸ்னஸில் எல்லாம் சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க.